வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். புண்ணிய பூமி என்ற புத்தகத்திலிருந்து இன்றைய பதிவு சிறப்பான ஒரு பதிவை பார்க்க போகின்றோம். ஒரு நண்பர் அவருடைய நண்பரை அடிக்கடி போய் பார்க்குறாரு. அடிக்கடி பழைய நண்பரை போய் பார்க்குறாரு. நண்பர் கல்லூரி நண்பர் தான். அடிக்கடி கடிதம் எழுதுறது, இந்த மாதிரி நான் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போய் அவரை பார்த்து பேசி வர்றது, இப்படி இருக்கிறது. அது எதற்காக அப்படி அவரை போய் பார்க்குறாரு? உறவினரா அவருக்கு என்று கேட்டவருக்கு, அவன் எனக்கு பண உதவி செய்கிறான், அதனால் அவனை பார்க்க போகின்றேன். என்னை மடையன் என்று நினைத்தாயா? இந்த லாபம் இல்லாவிட்டால் நான் ஏன் அங்கு போகின்றேன் என்று பதில் சொன்னார். ஆதாயத்திற்காக நட்பை பாராட்டுவது அவருக்கு வெட்கமான காரியமாக தோன்றவில்லை. வேறு பல ரூபங்களில் இந்த நான் ஒளிவு மறைவு இல்லாமல் இது வெட்கப்பட வேண்டியது என்பதையும் அறியாமல் கீழ் காண்பது போல் வரும். நான் ஒரு புள்ளி போட்டேன், அது எப்படி நடக்காமல் போகும்? என்னை யார் என்று நினைத்தாய்? நானா கொக்கா? உங்கள் வீட்டில் நான் சாப்பிட்டால் அது உனக்கு ஆசீர்வாதம். நான் வந்து போனால் உனக்கு நல்லது நடக்கின்றதா இல்லையா பாரு. என்ன மனிதர்கள் இவர்கள்! நல்லெண்ணம் வேண்டாமா? இது போன்ற சுயநலம் மிகுந்த மனப்பான்மை நான் என்பதன் மூலமாக வெளியிடுவதை சிறுவர்கள் படம் பிடித்து காட்டுவது போல் கேலியாக கடவுளே என்னை மட்டும் காப்பாற்று, பலிக்கும் பயந்தவர்கள் என் மீது படுத்து கொள்ளுங்கள் என்று காய்ச்சலால் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு வீட்டில் டிரைவர் மாதத்தில் 5 நாள் லீவ் எடுத்துக்கொள்கிறாரு. லீவ் எடுத்துக்கொண்ட அவர் அடிக்கடி துணிகளை தொலைத்து விடுகின்றார். போட்ட மின் விசிறி, மின் விளக்கை வீட்டில் உள்ளவர்களும் வருபவர்களும் நிறுத்துவதில்லை. இது போன்ற அநேக காரியங்கள் தொடர்ந்து நடப்பதை அந்த வீட்டில் ஏற்கனவே வேலை செய்தவர் பார்த்துவிட்டு, இந்த வீட்டில் நடக்கும் அநியாயம் எந்த வீட்டிலும் நடக்காது. அநியாயம் பெரிய அநியாயம் என்று சொன்னான். இவன் வேலையில் இருந்தபோது மாதத்தில் 10 நாள் லீவு எடுப்பது வழக்கம். பிறகு அதுவும் அதிகமாக மாதத்திற்கு 10 நாள் வேலைக்கு வந்த பொழுதும் சம்பளம் முழுமையாக கொடுத்தார்கள் என்பது இவனுக்கு மறந்து போகின்றது. மனித இயல்பின் சட்டம், நான் செய்யலாம், அது எப்படி மற்றவர்கள் செய்யலாம் என்பதே. ரயில்வே ஸ்டேஷனில் நின்ற பொழுது இறங்கி கீழே போய் டிஃபன் சாப்பிட்டு விட்டு வந்து திரும்பி வந்தபோது நாங்கள் உட்கார்ந்த இடத்தில் மற்றவர்கள் இருப்பதைக் கண்டு சண்டை போட்டு எழுப்பி திரும்பவும் உட்கார்ந்து கொண்டார்கள். எதிரில் இருந்தவர்கள் இவர்களை யார் என விசாரித்தார்கள். பூதான இயக்கத்தின் தொண்டர்கள் என்றார்கள். ரயிலில் உட்கார்ந்த இடத்தை விட்டு கொடுக்க முடியாத நீங்கள் மற்றவரை தங்கள் நிலத்தை பிறருக்கு தானம் செய்ய சொல்கிறீர்களா என கேட்டார். ஒருவன் தான் லட்சியவாதி எனவும் பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதவன் எனவும் எவருக்கும் கடன்பட்டதில்லை எனவும் தினமும் தினமும் பறைசாற்றி வந்த பொழுது மனைவி அவளை உட்கார வைத்து அவள் கடன்பட்டவள் பட்டியலை ஒவ்வொன்றாக அவன் வாய் மூலம் சொல்ல சொன்னாள். 15 பேருக்கு தான் பாக்கி என்று. 15 பேருக்கு தான் எனக்கு பாக்கி, மற்றதெல்லாம் இல்லை, இதெல்லாம் வேற கணக்கு சேராது என லட்சியம் இது குறையாது என்று வீராப்பாக பேசியவர் அவரோட கதை ஒரு திட்டம் நாட்டில் பிரபலமானது. அரசியல்வாதி அதை தன் திட்டம் என்பார். IAS அதிகாரி தன் திட்டம் என்பார். அங்குள்ள வல்லுனர் நான் போட்டது அது என்பார். சுமார் 15 பேர் அந்த திட்டத்தை நான் போட்டது நான் போட்டது என்று உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நல்ல விஷயம் ஏதோ ஒரு பங்கிருந்தால் அதன் முழு பலனையும் நான் தனக்கே நாடும். நண்பரின் சுயநலத்தை மறைமுகமாக சுட்டிக்காட்ட சுயநலம் குறைவு மாற்ற முடியாத சுபாவம் இவற்றை பற்றிய ஸ்ரீ அன்னை கதை ஒன்றை அனுப்பியிருந்தார். பெற்றவர் கதையை ரசித்தார். பார்த்தவரிடமெல்லாம் அந்த கதையை சொன்னாராம். பல வருஷங்களுக்கு பின் அனுப்பியவருடன் தன்னை பற்றிய பேசும்போது அந்த கதையை பிரஸ்தாபம் செய்தாராம்.
உங்கள் மனநிலை அந்த கதை முழுவதும் பிரதிபலிப்பதால் பயன்படும் என அனுப்பினேன் என்றார். அடுத்தவர் அதிர்ச்சி அடைந்தார். தான் அப்பொழுது பேசியதெல்லாம் தன் நினைவை உணர்த்தியதால் கதை பொருத்தமானது என்று தெளிந்தார். எத்தனையோ பேரிடம் சொன்னேன், அதுவே என் நிலை என எனக்கு இன்று வரை புரியவில்லை என்றார். நம் வாழ்வு முழுவதும் நான் என்பதால் நிறைந்தது. அதை உணர்வதே ரொம்ப கடினம். நான் என்பதை விளக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. விளக்குவது எளிதல்ல. தன்னை உணர்ந்து தன் குறைகளை அறிந்து அவை விளக்கப்பட வேண்டியவை என விரும்பி விளக்கும் முயற்சியை மேற்கொள்வது தவ முயற்சி. அதை மேற்கொண்டு தவ முயற்சி அதை மேற்கொண்டு அது பலித்தால் பலித்த அளவுக்கு நாம் அழைக்காமலே ஸ்ரீ அன்னை நம்மை நாடி வருவார். நான் விரும்பிய இடங்களில் பிரச்சனை வராது, பிரார்த்தனை தேவையில்லை. நான் என் வாழ்வில் நிரம்பியுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்வதே உயர்ந்த அடக்க மனப்பான்மை. அது ஸ்ரீ அன்னை போற்றும் மனப்பாங்கு. இந்த பதிவு ரொம்ப அற்புதமான பதிவு. நான் என்ற அகங்காரம் கூடவே கூடாது என்பதைத்தான் இந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஸ்ரீ அன்னையும் அதை தான் சொல்கிறாங்க. அன்பர்கள் வந்து நிறைய வந்து கொஸ்டின் சிலர் கேட்டிருக்காங்க. அதில் ஒரு சிலர் மட்டும் நான் சொல்கிறேன். மதருக்கு வந்து ஆசிரமம் போகிறாங்க, மதருக்கு காணிக்கை லெட்டர்லாம் அனுப்புகிறேன், வேறு என்ன செய்யணும், பிரார்த்தனை நடக்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. நீங்கள் மதருக்கு கிட்ட வந்துட்டிங்கன்னா மதர்கிட்ட எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். உங்கள் நம்பிக்கையான பிரார்த்தனையை மட்டும் வைங்க. மதர் மீது நீங்கள் நம்பிக்கை வைங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு எளிமையானது அன்பு. அவங்க வந்து அன்பு வந்து மதருக்கு முக்கியமாக வந்து அன்பாக நடந்துக்கணும், பணிவாக நடந்துக்கணும், அடக்கமாக இருக்கணும், அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது, நல்ல எண்ணங்கள் வேண்டும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், நான் என்ற அகம்பாவம் கூடவே கூடாது. இந்த குணங்கள் நம்மக்கிட்ட இருக்கும். மனிதனாக பிறந்தா அதெல்லாம் நம்ம மாற்றிக்கணும். மதர்கிட்ட வந்தாவே அந்த குணங்கள் அத்தனையுமே மாறிவிடும் நமக்கு. ஆசிரமம் போய் காணிக்கை அனுப்பி லெட்டர் போடுறீங்க இல்லையா, போயிட்டு வந்த பிறகு ஆசிரமம் அந்த சமாதியில் விழுந்து நீங்கள் வணங்கிட்டு வந்த பிறகு உங்கள் மனசில் இருக்கிற பாரம் எல்லாமே லேசாகிற மாதிரி நீங்கள் உணர்வீங்க. ஆசிரமம் போயிட்டு வந்த பிறகு வீட்டில் வந்து ஒரு சுமூகமான சூழ்நிலையை உணர்வீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் பிரச்சனையை பனி போல விலகுவதையும் உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் எத்தனை பிரச்சனை வந்தாலும் ஆசிரமம் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க மன நிறைவு வந்து நிறைவடை அடைவது மட்டும் இல்லை, மனம் வந்து அமைதி பெறும். அது மட்டும் இல்லை, வீட்டு சூழ்நிலைகள் நல்ல ஒரு மாற்றத்தை உணர முடியும். அடுத்து வந்து கடிதம். நம்ம வந்து அம்மாவுக்கு கடிதம் எழுதுகிறோம், நம்ம அம்மாவுக்கு எழுதுகிறோம். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு எழுதுகிற மாதிரி நீங்கள் மதர் கிட்ட, அம்மா கிட்ட, அப்பா கிட்ட கூட சில விஷயங்கள் நம்மளால் சொல்ல முடியாமல் இருக்கும். ஆனால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நம்ம மனம் திறந்து அனைத்து விஷயங்களையும் மனசார சொல்லலாம், கடிதம் மூலமும் சொல்லலாம். காணிக்கை வந்து பெரிய அளவில் நீங்கள் வைக்கணுன்ட்டு இல்லை, நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். ஒரு ரூபாய் நாணயம் கூட அவங்க வந்து ஆசையாக தன்னுடைய மகள் அனுப்பியது, மகன் அனுப்பியது எனக்காக காணிக்கை என்று அவங்க வந்து அவங்க சொல்லுவாங்களாம். அதுதான் வந்து காணிக்கையை வந்து பெரிய அளவில் நம்ம அனுப்ப வேண்டியதில்லை. நம்மளால் இயன்ற அளவு காணிக்கை செலுத்தினால் போதுமானது. வேலைக்கு போகிறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க, மாதமான ஒரு உண்டியலை வச்சுக்கோங்க. அதில் வந்து மதருக்காக சிறு தொகை ஒரு ரூபாய்னா கூட பரவாயில்ல, காணிக்கையாக நீங்கள் போட்டுட்டு வாங்க. மொத்தமாக எடுத்துகிட்டு போய் ஆசிரமம் போகும்போது காணிக்கை உண்டியலை செலுத்திடுங்க. மதர் வந்து நமக்கு ஒவ்வொரு முறையும் அருளை வந்து வாரி வழங்குவாங்க. நமக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு முறையும் அவங்க அருள் புரியும் பொழுது அதற்கு கண்டிப்பாக மறக்காமல் நன்றியை வந்து நீங்கள் தெரிவிச்சுக்கோங்க. அது மதருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்பர்கள் அனைவருடைய கேள்வியும் நீங்கள் வந்து என்னோடய பதிவில் போட்டிங்கன்னா நான் அது வீடியோவாக நான் போடுறேன். நிச்சயமாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக நடக்கும். நானும் உங்கள் அனைவருக்காகவும் மதர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு தான் வரேன். நம் அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.